வணக்கம். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் மடம் தாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் தாண்டி ஆரணி அப்படின்ற இடத்துல அகரம் அப்படின்ற ஒரு இடத்துல தாங்க இருக்குது. இங்கே நம்ம ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கள் அம்மாவோட நினைவு நாள், அதனால தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த இடம் எனக்கு தெரியும். அப்பா வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு இங்கே தான் வந்து அன்னதானம் கொடுப்பாங்க. இங்கே சுமார் வந்து ஒரு நாளைக்கு வந்து மூணு வேளையும் ஐநூறு பேருக்கு மேலே வந்து சாப்பாடு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மதியம் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம். அங்கே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவாங்க, நம்ம சேவ் பண்ணால் போதும். இங்கே வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக நம்ம வந்து தியானம் பண்ணுவோம். அப்பா வந்து இங்கே தான் வந்து தியானம் பண்ணுவார். அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அப்பா இறந்து பத்தாண்டு காலம் ஆகுது. ஆனாலும் அங்கே அன்னதானம் ஒரு நினைவு நாள் அன்னைக்கு அன்னதானம் நடக்கும். அம்மாவுக்கும் அதே மாதிரி நாங்கள் நினைவு நாள் அன்னைக்கு அன்னதானம் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் இங்கே வந்திருக்கோம். நம்ம எப்போதுமே வந்து அங்கே ஃபுல்லாக எழுதி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நான் படிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பேன். மனசு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். ஏன்னா அப்பா உயிரோடு இருக்கும்போது இங்கே வந்து அமைதியாக உட்காந்து தியானம் பண்ண இடம்தான் இது. அதனால் ரொம்ப அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணோம்னா மனசே ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இப்போது அன்னதானம் கொடுக்க ரெடி ஆகிட்டோம். இங்கே வந்து நிறைய முதியோர்கள் வந்து நிறைய பேர் வருவாங்க. பக்கத்து கிராமத்தில் இருந்து யாரும் இல்லாதவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே எப்போவுமே வருவாங்க. தினந்தோறும். இது எந்த இடத்துல நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி தாங்க. பெரியபாளையம் அடுத்து ஆரணி அகரம் அப்படின்ற இடத்துல தாங்க நடக்குது. இங்கே வந்து நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். அக்கா, மாமா, என்னோடய சன்னு, அப்புறம் என்னோடய தங்கை எல்லோரும் போயிருந்தோம். எப்போவுமே வருடம் தவறாமல் நாங்கள் இங்கே போய் அன்னதானம் கொடுக்கறது வழக்கம். அங்கே வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி வச்சுருவாங்க. இது ஹோம் மாதிரி இல்லாமல் வள்ளலார் மடம். மடத்தில் மூணு வேளையும் எப்போதுமே அன்னதானம் நடக்கும். நீங்கள் அந்த சைடு நம்ம யார் போனாலும் வந்து நீங்கள் அங்கே போய் சாப்பிடலாம். எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. சாப்பாடும் நல்லாவே இருக்கும். இங்கே நிறைய முதியோருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. அந்த நிர்வாகம் பிரகாஷ் அண்ணா அவர் பேர். அவரோட தந்தை ஏற்கனவே அவங்க வந்து நடத்திட்டு இருந்தாங்க இந்த மடம் வேலையெல்லாம். இப்போ வந்து வள்ளலார் மடத்தை பிரகாஷ் அப்படின்ற ஒரு அண்ணா தான் நடத்துகிறாங்க. ரொம்பவே சந்தோஷம் எங்களுக்கு. ஏன்னா அம்மா நினைவு நாள் அன்னைக்கு நிறைய முதியோருக்கெல்லாம் சந்தித்தது, அவங்களுக்கு நம்ம கையாலேயே பரிமாறியது, இதெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அங்கே வந்து ரொம்பவே நல்ல விஷயம் என்னென்னா, அமைதியாக தியானம் பண்ணும்போது ரொம்ப நல்லாவே நம்மளுக்கு வைப்பு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நம்ம அன் அன்றைக்கி அன்னதானம் என்னென்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதம், அப்புறம் வந்து வறுத்த குழம்பு, அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல் செஞ்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் ரசம், மோர், அப்புறம் ஸ்வீட்டும் செஞ்சுருந்தாங்க. எது வேணுமோ அவங்க சாப்பிடலாம், அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்பளமும் அப்புறம் பார்த்திங்கன்னா வாழைப்பழம் கூட கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே நல்லா சத்தான ஃபுட்டு தான். இன்னும் நிறைய பேர் வந்து வருவாங்க. ஒரு மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் வந்து ரெண்டரை அந்த மாதிரி வரைக்கும் வந்து அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அந்த வழியில் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே சாப்பிட்டு போங்க. ரொம்ப மனசு அமைதியாகவும் நல்லாவும் இருக்கும் அந்த இடம். இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத உங்களோட கருத்துக்களை நீங்கள் வந்து தெரிவிக்கலாம் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில். நம்ம அம்மாவோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும், அவங்க அமைதியாக இருந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்களும் வந்து வேண்டிக்கங்க, அம்மாவோட ஆன்மா நல்லபடியாக இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் வேண்டிக்கங்க. இது வரைக்கும் என் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. என்னோட அப்பா அம்மா நினைவாக தான் நான் இந்த மாதிரி நிறைய சேவைகள் நான் செய்துட்ருக்கேன். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி செய்கிறது பிடிக்கும் அப்படின்றதும் என் கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க எங்கள் ஊருக்கும் வாங்க அக்கா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நாங்கள் வரும்போது கண்டிப்பாக நாங்கள் தவறாமல் வருவோம். எங்களோட கம்யூனிட்டியில் நான் தெரிவிப்பேன் எந்த ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு. ரொம்ப முதியோராக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நம்மளால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக நம்ம சேனல் சார்பில் நம்ம செய்வோம் அப்படின்றத நான் உறுதியாக சொல்கிறேன். ஓகே, அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி இத்துடன் இந்த வீடியோ முடிவு முடிவுக்கு வருது. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
మాట్లాడుతుందా? முதல்ல మాట్లాడింది.